சீடர்களே, இன்னும் தூங்கி இளைப்பாறுகிறீர்களா? இதோ நேரம் நெருங்கிவிட்டது. மனுமகன் பாவிகளிடம் கையளிக்கப்பட போகிறார். எழுந்திருங்கள், போவோம். இதோ என்னை காட்டிக் கொடுப்பவன் அருகில் வந்துவிட்டான்.
இதோ என் குரு இருக்கும் இடத்திற்கு அருகில் வந்துவிட்டோம். இனிமே உங்கள் காலடி சத்தம் கூட கேட்கக்கூடாது. மிக கவனமாக வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள். யூதர்களே, அதோ தெரிகிறது பாருங்கள் ஒலிவமலை. அதன் அடிவாரத்தில் தான் கெத்செமனி என்னும் தோட்டம் இருக்கிறது. அங்குதான் என் குருவும் என்னோடு சேர்ந்த மற்ற சீடர்களும் இருக்கிறார்கள். எனவே சத்தமில்லாமல் அடிமேல் அடி வைத்து பதுங்கி பதுங்கி வாருங்கள், வாருங்கள். யூதர்களே, இனிமேல் நாம் அடிமேல் அடி வைத்து பதுங்கி பதுங்கி போக வேண்டும். ஏனென்றால் முன்பு ஒரு முறை உங்களை போன்ற யூதர்கள் என் குருவை பிடிக்க வந்த பொழுது அவர் அற்புதமாய் மறைந்து விட்டார். எனவே சத்தமில்லாமல் பதுங்கி பதுங்கி வாருங்கள், வாருங்கள்.
முதல்வரே, அதோ பாருங்கள், என் குருவும் என்னோடு சேர்ந்த மற்ற சீடர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். தெரியுமா? சரி, நான் சொல்வதை இப்பொழுது நீங்கள் கவனமாக கேளுங்கள். அந்த கூட்டத்தில் ஒருவன் என் குருவை போலவே இருக்கிறார். அவனது பெயர் அருளப்பன். எனவே நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள நான் யார் அருகில் சென்று கட்டி அணைத்து முத்தமிட்டு குருவே வாழ்க என்று சொல்கிறேனோ அவர்தான் என்னுடைய குரு. நீங்கள் மறைந்திருந்து மிக கவனமாக பிடித்துக் கொள்ளுங்கள், தப்ப விடாதீர்கள். புரிகிறதா?
குருவை இந்நாடு காண்பித்தால் போதும், பிறகு நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
சரி, நீங்கள் மறைந்திருந்து பிடித்துக் கொள்ளுங்கள். பாருங்கள்.
குருவே வாழ்க. நண்பனே, இங்கு ஏன் வந்தாய்? யூதாசே, முத்தமிட்டா மருமகனை காட்டிக் கொடுக்கிறாய். யூதர்களே, நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? நான் தான். எழுந்திருங்கள். யாரை தேடி வந்தீர்கள்? நான் தான். எழுந்திருங்கள். யாரை தேடி வந்தீர்கள்? நான் தான் என்று உங்களுக்கு சொன்னேனே.
ராயப்பா, உன் வாளை உரையில் போடு. வாளை எடுப்பவன் வாளால் மடிவான். என் தந்தை எனக்கு கொடுத்த இத்துன்பக் கலத்தை நான் குடிக்காதிருப்பேனோ? நான் என் தந்தையை கேட்டால் 12 படைகளுக்கு மிகுதியான வானதூதர்களை எனக்கு இப்போது அளிக்க மாட்டார் என நினைக்கிறாயா? அப்படி செய்தால் இவ்வாறு நிறைவேற வேண்டும் எனும் மறைநூல் வாக்கு எவ்வாறு நிறைவேறும்? காவலர்களே, நீங்கள் ஒரு கள்வனை பிடிக்க வருவது போல வாளோடும் தடிகளோடும் என்னை பிடிக்க வந்தீர்களோ? நாள்தோறும் கோவிலில் உங்களோடு போதித்துக் கொண்டிருந்தேன். அப்போது நீங்கள் என் மீது கை வைக்கவில்லை. ஆனால் இது உங்கள் நேரம். இப்போது இருள் ஆட்சி செலுத்துகிறது. என்னை பிடிக்க வந்தீர்களானால் என்னை பிடித்துக் கொள்ளுங்கள், இவர்களை போக விடுங்கள்.
இனிவன் நம்மிடமிருந்து தப்பவே முடியாது. இவனை சீக்கிரம் சமாதான குழுவிடம் கொண்டு போவோம். அப்படியே செய்வோம். வாருங்கள் போகலாம்.